மரம் எவ்வளவு இருந்ததுங்க மொத்தம்? நம்மளது வினோத், நீங்க சொல்லுங்க, உங்க மரம் எவ்வளவு டோட்டலா?
200 மரங்க.
200 மரத்துக்கு எத்தனை லிட்டர் விட்டீங்க?
ஒரு மரத்துக்கு 50 ml.
50 ml. இதுல அதாவது root sign 50 ml, ஃப்ளோமின்ஸ் 50 ml, 100 ml கொடுத்தீங்க.
Fruit sign 50, flow means 50 ml, root sign 50 ml. வருஷத்துக்கு 2 முறை, வருஷத்துக்கு 2 முறை.
வருஷத்துக்கு 2 தரம் கொடுத்தீங்க.
ஆமா.
2 தரம் கொடுத்தல. இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வெட்டும் போது எத்தனை லோடு வந்ததுங்க?
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது எத்தனை?
எத்தனை லோடு காய் வெட்டுறதா சொன்னீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்லாம் காயே இல்லைங்க சார், எங்கேயும் ஒன்று தான் இருந்தது.
சரிங்க.
நாங்கள் தான் வெட்டிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 லோடு வெட்டிட்டோம் இது வரைக்கும்
ஆ சரி சரி சரிங்க. நல்லா
சார் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
வெட்டிட்டாங்க.
இப்போ நீங்கள் எப்படி அந்த 50 ml எப்படி வாட்டருக்கு கொடுக்குறீங்களா இல்லை வந்து வேர்ல ஏதாச்சும்?
சொல்லுங்க.
இல்ல குடத்துல கலந்து ஊத்திட்டாரு.
ஆமா, அப்படியே ஆக்சுவலா எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபெர்டிலைசர் எல்லாம் போட்டுருவோம்.
ஆ
சார் சொன்ன மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஃபெர்டிலைசர் போட்டு டிஏபி, பொட்டாசியம், யூரியா போட்டுட்டு ஃப்ளோ மீன்ஸையும் ஒரு பக்கெட்ல கலந்துக்கிறது சார்.
ம்
ஒரு மரத்துக்கு ஒரு ஒரு டப்பா 1 லிட்டர் தண்ணிக்கு 50 ml கலந்துட்டு ஒவ்வொரு தண்ணி பாயும் பார்த்தீங்கன்னா கொச்சி கொச்சி டேப் போட்டிருக்குங்க.
ம்
ஒரு மரத்துக்கு வந்து டேப் போட்டிருக்கோம்.
ஓகே.
டேப் போட்டு சுற்றி கரை போட்டிருக்கோம். தண்ணி நம்பினதுக்கு அப்புறம் ஃபுல்லா ஊற்றி விட்டுருவோம். ஃபுல்லா
ஓ ரொம்ப சரி சரி.
இப்போ கரை சுற்றி இது போட்டிருக்கோம் இல்லைங்க கரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வேர் தெரிய அளவுக்கு எடுத்துட்டு அதுக்குள்ள ஒரு ஃபெர்டிலைசர் போட்டு தண்ணி விட்டுட்டு அப்புறம் மேலே ஊற்றிடுவோம் அது.
சரி சரிங்க சார். சரி சரி ஓகே.
அப்புறம் 10 நாள் கழிச்சு 10 டேஸ் கழிச்சு ஒரு சாதா சொன்ன ஜிப்சம் 5 கிலோ, மைக்ரோஃபுட் 1/4 கிலோ மரத்துக்கு அப்படிதான் போட்டோம். அது நல்ல ரிசல்ட்டா இருந்தது.